அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டீங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு அக்டோபர் மாதத்தின் 2ஆம் தேதி புதன்கிழமை, நாளைக்கு மஹாளய அமாவாசை இருக்குதுங்க. மாதந்தோறும் அமாவாசை திதி வருது அப்படின்னாலும் 3 பெரிய அமாவாசைகளுக்கு தனி சிறப்பு உண்டு அப்படின்னே சொல்லலாம். அது ஆடி அமாவாசை, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த மகாலய அமாவாசை மற்றும் தை அமாவாசை. அதுவும் இந்த மகாலய பட்சத்தில் வரக்கூடிய இந்த மகாலய அமாவாசைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்புகள் அதிகம் அப்படின்னே வந்து சொல்லலாம். மற்ற அமாவாசை நாளை காட்டிலும் இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டிற்கும் பரிகாரங்களுக்கும் அதிகப்படியான பலன்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். மேலும் நம்மளை பாடாய்படுத்திட்டு இருக்கிற அத்தனை விதமான பிரச்சனைகளும் ஒரே நாளில் தீரணும், சீக்கிரமாக இந்த பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கணும், நம்முடைய வாழ்க்கை வந்து நல்ல ஒரு வளமாக மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மகாலய அமாவாசை நாளில் கெட்டியாக வந்து நீங்கள் பிடிச்சிக்கோங்க. ஏற்கனவே இந்த நாளில் எந்த நேரத்தில் படையலிடணும், என்னென்ன காய்கறிகள் சேர்த்து செய்யணும், எதை எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும், மறந்தும் பெண்கள் செய்யக்கூடாத தவறுகள் என்னென்ன, அவசியம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, இதை குறித்து தனி ஒரு பதிவாகவே கொடுத்துருக்குறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை வந்து நான் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தனி சிறப்பு வாய்ந்த நாளில் நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீரை புனித நீராக மாற்றி குளித்தோம் அப்படிங்கும்போது நம்முடைய பாவங்கள், தோஷங்கள், சாபங்கள் எல்லாமே வந்து நீங்கும். அதனால தான் நம்முடைய சேனலை பொறுத்த வரைக்கும் சில விசேஷமான நாட்கள் திதிகள் வரும்போது தண்ணீரை வந்து இந்த மாதிரி பயன்படுத்தி குளிங்கன்னு சொல்லி தொடர்ந்து பதிவுகள் வந்து போட்டுட்டு வரேன். அதை செஞ்சு நிறைய சகோதரிகளுக்கு நல்ல பலன்கள் கிடைச்சிருக்கிறதாவும் என் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு மெத்தடை தான் இப்போ இந்த பதிவுலையும் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் ஒரே கஷ்டமாக இருக்குது, ஒரே பிரச்சனையாக இருக்குது, மனதில் எப்போ பார்த்தாலும் ஒரு பயம் பதட்டமாக இருக்குது, நல்ல ஒரு நிம்மதியே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இதை செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். குழந்தைகளுக்கும் கூட நீங்கள் இதை வந்து செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. ஏன்னா குழந்தைகள் மீதும் பார்த்திங்கன்னா அதிகப்படியான கண் திருஷ்டி வந்து பட்டிருக்கும். இப்போ நம்ம அக்கம் பக்கத்தினர் ஆகட்டும் இல்லை ஸ்கூல்லேயே ஆகட்டும் அவங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங் பார்த்து நிறைய பேர் கண்ணு வச்சுருப்பாங்க. இல்லைன்னா அவங்க நல்லா படிக்கிறாங்க, நல்லா அழகாக இருக்காங்க அப்படின்னு மாதிரி வர கண்ணு வச்சுருப்பாங்க. மேலும் கண் திருஷ்டியை நீக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாள்னு பார்க்கும்போது அமாவாசை நாளை வந்து சொல்லுவோம். அதுபோல் இந்த திருஷ்டி கழிக்கிறதுக்கும் இந்த நாளை நம்ம பயன்படுத்திக்கணும். ஏன்னா நீங்கள் இந்த குழந்தைங்களுக்கும் இந்த முறையை வந்து செய்யுங்க. அடுத்து ஒரு சில பெண்களுக்கு சந்தேகம் வரும், இப்போ நாங்கள் பீரியட்ஸ் டைமில் இருக்கோம், நாங்கள் செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அதில் எந்த தவறுமே கிடையாது. பீரியட்ஸ் டைமில் இருந்தாலும் இது நீங்கள் தாராளமாக செய்யலாம். மேலே இப்போ நீங்கள் உங்கள் வீட்லேயே இல்லை சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க, அங்கே தான் தங்க போகிறீங்க, அங்கேருந்து செய்யலாமா அப்படின்னு கேட்டாலும் அங்கேருந்து நீங்கள் வந்து செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. சரி, இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இப்போ வந்து நீங்கள் இந்த வீடியோ இன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னாலும் சரி, இல்லை நாளைக்கு காலையில் பார்த்தீங்கன்னாலும் சரி, இந்த செய்யறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டு நீங்கள் இந்த தண்ணீரை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சொம்பு வந்து தேவைப்படுது. அது சில்வரோ காப்பரோ எதுவாக வேணாலும் எடுத்துக்கலாம். அதில் வந்துட்டு நீங்கள் தண்ணீர் வந்து நிரம்ப பிடிச்சி வச்சுக்கோங்க. ஒரு சொம்பு நிறையவே வந்துட்டு தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து நீங்கள் போடுங்க. இதுக்கு நீங்கள் புதுசாக கல்லுப்பு வாங்கணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது. வீட்டில் சமையலறையில் பயன்படுத்துறதையே கூட நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அந்த தண்ணீரில் வந்து போட்டுருங்க. அடுத்தது ஒரு எலுமிச்சம்பழம் வந்து எடுத்துக்கோங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை சரி பாதியாக வெட்டி அதில் பாதி எலுமிச்சம்பழத்தை இந்த தண்ணீரில் வந்து நீங்கள் பிழிஞ்சு விட்டுருங்க. அடுத்தது ஒரு 4 கருமிளகு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மிளகு வந்து இந்த தண்ணீரில் வந்து நீங்கள் போட்டுருங்க. இந்த வீடியோ நீங்கள் லேட்டாக பார்த்தாலும் சரி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாளைக்கு நமக்கு இரவு 12 மணி வரைக்கும் டைம் இருக்குது. அதுக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த சொம்பை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல பத்திரமா வச்சுருங்க. உங்கள் பூஜை அறையில் வச்சாலும் சரி, இல்லை வடகிழக்கு பகுதியில் வச்சிங்கனாலும் சரி, எங்கே வச்சிங்கனாலும் சரி சேஃபாக வந்து வச்சுருங்க. இப்போ நாளைக்கு காலையில் எழுந்ததும் நீங்கள் குளிக்க ஆரம்பிப்பீங்க இல்லையா, அப்போ ஒரு பக்கெட் அளவுக்கு தண்ணீர் வந்து பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. அது சுடு தண்ணீராக இருக்கலாம், பச்சை தண்ணியாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். இப்போ இந்த சொம்பில் இருக்கிற இந்த தண்ணீரை இது கூட கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நீங்கள் உங்களுடைய முன்னோர்களை மனதார வந்து வேண்டிக்கோங்க. என்னை பிடிச்சிருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களும் கடன் பிரச்சனையும் நோயும் வந்து உங்களுடைய பரிபூர்ண ஆசையினால் நீங்கணும். நீங்கள் என்றென்றைக்கும் எங்கள் கூட இருந்து எங்களை ஆசீர்வதிக்கணும். இதுக்கு முன்னாடி ஏதாவது தவறுகள் செஞ்சிருந்தாலும் எங்களை வந்து மன்னிச்சிருங்க அப்படின்னு மனதார வேண்டிக்கிட்டு இந்த தண்ணீர் கொண்டு நீங்கள் தலைக்கு வந்து குளிங்க. ஒருவேளை உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கும்போது நீங்கள் இந்த தண்ணீரை 3 தடவை தலையில் வந்து தெளித்து விட்டுட்டு உடம்புக்கு கூட குளிச்சுக்கலாம். ஏன்னா இது பார்த்திங்கன்னா இப்போ ஒரு புனித நீராக மாறி இருக்கும். ஏன்னா இது போல் அமாவாசை நாட்களில் நம்ம கடலில் குளிக்கிறது, ஆற்றில் குளிக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கடலில் ஏன் குளிக்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அது வந்து உப்பு நீர். உப்பு வந்து நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா எதிர்மறை ஆற்றல்களையும் வந்துட்டு ரிமூவ் பண்ணக்கூடிய சக்தி கொண்டது. மேலும் எலுமிச்சைக்கும் அதே சக்தி வந்து உண்டு. அடுத்து மிளகுக்கும் அதே சக்தி வந்து உண்டு. இப்போ இதெல்லாம் தனித்தனியாக நம்ம பயன்படுத்தினோம்னாவே நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அப்படிங்கும்போது மூணையும் ஒரே நேரத்தில் வந்து நம்ம பயன்படுத்தி இருக்கோம். இப்போ இதை கொஞ்சம் வந்து நீங்கள் இதை ஊற்றி குளிச்சிருங்க. அடுத்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த சொம்பில் இருக்கிற தண்ணியவே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் குளிக்கிற தண்ணியில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி குளிக்க வச்சுருங்க. இவ்வளவு தான் நாம் வந்து செய்ய வேண்டியது. அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். இப்போ வந்து நாங்கள் இந்த வீடியோ லேட்டாக பார்த்தோம், நாங்கள் வந்து குளித்து முடிச்சிட்டோமே, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து கேட்பீங்க.
நீங்கள் இதே போல் ஒரு சம்பு தண்ணீர் ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் முகம் கை கால் கழுவும் போது இதை கொஞ்சம் நீங்கள் யூஸ் பண்ணி உங்களோட கை கால் முகத்தை கழுவிக்கோங்க. தலையில் வந்து தெளித்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் வந்து நீங்கும். அடுத்து இன்னொரு பரிகாரம் வந்து பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பவுல் வந்து தேவைப்படுது. இல்லைன்னா பீங்கான் இருந்துச்சு, மண்ணகல் இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ அதில் நீங்கள் கல்லுப்பை வந்து கொட்டி வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் புதுசாக இருக்கிற கல்லுப்பு தான் பயன்படுத்தணும். ஆல்ரெடி சமையலுக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கிறத எடுத்துக்காதீங்க. அப்புறம் கைப்பிடி அளவு எடுத்து அதில் போட்டுக்கோங்க. அடுத்தது நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. கருப்பு புள்ளிகள் இல்லாத, அழுகல் இல்லாத நல்ல எலுமிச்சையாக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. வீட்டில் ஏற்கனவே இருந்தாலும் புதுசாக இந்த நாளில் வாங்குறது ரொம்ப நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். இப்போ இந்த எலுமிச்சையை உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு எங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் நீங்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், கடன் பிரச்சனை நீங்கணும் அப்படின்னு மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இப்போ இந்த கண்ணாடி பவுலில் கல்லுப்பு வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு மேலே இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து நீங்கள் வச்சுடுங்க. இப்போ இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பீரோவில் பணம் வைக்கக்கூடிய, நகை வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. சிந்தாத மாதிரி பார்த்து வைங்க. எக்காரணத்து கொண்டும் இதை வந்துட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணுற மாதிரி வைக்கக்கூடாது. அந்த கல்லுப்பாகட்டும் அந்த எலுமிச்சையாகட்டும் நல்லா வந்து ஓப்பனாக தெரியணும். நல்லா வந்து மேலே அப்படி இருக்கணும். நீங்கள் வந்து அது வேறு ஏதாவது போட்டு மூடி வச்சிடாதீங்க. நீங்கள் பணம் இருக்கிற இடத்துல வச்சுருங்க. உப்பு சிந்தாத மாதிரி வைங்க. இதை மட்டும்தான் நம்ம கவனிக்க வேண்டியது. இது வந்து அப்படியே இருக்கட்டும். ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே வந்து இருக்கட்டும். இந்த எலுமிச்சம்பழமானது நம்மளுடைய வீட்டில் இருக்கிற அத்தனை எதிர்மறை ஆற்றல்களையும் வந்து நீக்கிரும். அதே போல தான் கல்லுப்பும் வந்து பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள், இந்த கடன் பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து நீக்கிடும். ஒரு வாரம் கழித்து இந்த கல்லுப்பை வந்துட்டு நீங்கள் ஓடுற தண்ணீரில் கரைக்கிறதோ இல்லை வாஷ் பேசன் சிங்கில் கரைக்கிறதோ வந்து பண்ணிடுங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை எங்கேயாவது கால்படாத இடத்துல போட்டுருங்க. நாளை வரக்கூடிய இந்த மகாலய அமாவாசை நாளில் இந்த ரெண்டு விதமான பரிகாரங்களையும் நீங்கள் தவறாமல் வந்து செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கஷ்டங்களும் நொடியில் தீரும் அப்படின்னே சொல்லலாம். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.